ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கல, யூனிட் 8 தமிழ் சொசைட்டியில் முக்கிய குறிப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு பகுதி 3 பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து 2 பகுதிகள் பார்த்துருப்போம். ஸோ இந்த பகுதி வந்து பார்த்திங்கன்னா மூணாவது பகுதி. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் இயர்ஸு, சில திட்டங்கள் வந்து எப்போ கொண்டு வந்தாங்க, ஸோ அதை பற்றி தான் இதில் பார்க்க போகிறோம். ஸோ ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே நான் வந்து சிலபஸ் படி தான் போயிட்டுருக்கேன். ஸோ அந்த ஒவ்வொரு சிலபஸ் ரிலேட்டடாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த டாபிக் வந்து போயிட்டுருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்னது போல் சிலபஸ் படி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா யூனிட் 8 இதுதான். ஸோ இதுக்கான சிலபஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இதில் நான் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா தந்தை பெரியாரை பற்றி சொல்லியிருப்பேன், அப்புறம் பேரறிஞர் அண்ணா பற்றி ரெண்டாவது வீடியோவில் சொல்லியிருப்பேன். இந்த பகுதி மூணாவது பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கல இந்த திராவிட இயக்கம் மற்றும் இந்த இயக்கங்களுக்கான அடிப்படை கொள்கைகள் அப்படின்ற இந்த டாபிக்கு கீழே இருக்கிற முக்கியமான விஷயங்கள் மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஆஸ் பர் சிலபஸ் படி தான் நான் உங்களுக்கு போயிட்டுருக்கேன். இப்போ இந்த சுயமரியாதை இயக்கமெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம் பின்னாடி. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தந்தை பெரியாரை பற்றி பார்க்கும்போது அதெல்லாம் பார்த்துருப்போம். ஸோ இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நான் சிலபஸ் படி அதுக்குள்ளார இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் உங்களுக்கு என்ன எடுத்து கொடுக்க முடியுமோ அதை வந்து நான் உங்களுக்கு கொடுத்துட்டு வரேன். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து கம்பல்சரி நீங்கள் வந்து எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டு வாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ முதல் கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கல, தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை அறிவிக்கப்பட்ட ஆண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை அறிவிக்கப்பட்ட ஆண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ 1968 ஜனவரி 23 வந்து தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை அறிவிக்கப்பட்டது. ஸோ இதெல்லாம் வந்து அண்ணா அவர்கள் ஆட்சியில் இருந்தபோது இதெல்லாம் நடந்திருக்கும். ஸோ இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை அறிவிக்கப்பட்ட ஆண்டு 1968 ஜனவரி 23. முதலாவது உலகத்தமிழ் மாநாடு எங்கு நடைபெற்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதோட ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னாக்கல கோலாலம்பூர். ஓகேங்களா? ஸோ இது மலேசியாவில் இருக்குது. ஸோ 1966 வந்து பார்த்தீங்கன்னாக்கல நடந்துச்சு. ஓகேங்களா? கோலாலம்பூர் மலேசியாவில் முதலாவது உலகத்தமிழ் மாநாடு நடந்திருக்கும். அடுத்த மூன்றாவது கேள்வி, இரண்டாவது உலகத்தமிழ் மாநாடு எங்கு நடைபெற்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதோட ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னாக்கல சென்னை 1968. ஸோ இதுவும் அண்ணா அவர்கள் அந்த பீரியட்லேயே வந்து உங்களுக்கு நடந்திருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து திமுக ஆட்சியில் இருந்தபோது உங்களுக்கு நடந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ இரண்டாவது உலகத்தமிழ் மாநாடு சென்னை, முதலாவது வந்து பார்த்தீங்கன்னா கோலாலம்பூர் மலேசியா 1966, இது 1968. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கல சுயமரியாதை திருமண பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. ஓகேங்களா? ஸோ நாலாவது கேள்வி, சுயமரியாதை திருமண பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு என்னன்னு கேட்குறாங்க. இதுவும் 1968 ஜனவரி 20. ஓகேங்களா? சுயமரியாதை பாதுகாப்பு திருமண பாதுகாப்பு சட்டம் 1968 ஜனவரி 20.
அடுத்து ஐந்தாவது கேள்வி, எந்த ஆண்டு தமிழ்தாய் வாழ்த்து பாடலாக நீராரும் கடலொடுத்த என்ற பாடல் வந்து அறிவிக்கப்பட்டது? ஓகேங்களா? ஸோ இதுதான் முக்கியமான கேள்வி. இது வந்து பார்த்தீங்கன்னா 1970. ஓகேங்களா? ஸோ எந்த ஆண்டு தமிழ்தாய் வாழ்த்து பாடலாக நீராரும் கடலொடுத்த என்ற பாடல் அறிவிக்கப்பட்டது? ஸோ இதோட ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா 1970. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது கேள்வி, பிச்சைக்காரர் மறுவாழ்வு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 1970. ஸோ பிச்சைக்காரர் மறுவாழ்வு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1970. அடுத்து ஏழாவது கேள்வி, உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் நிறுவப்பட்ட ஆண்டு. ஸோ ஓகே, உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் நிறுவப்பட்ட ஆண்டு எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுவும் 1970. ஏழாவது கேள்வி, உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் நிறுவப்பட்ட ஆண்டு எதுன்னு கேட்டிருக்காங்க. 1970. ஸோ எட்டாவது கேள்வி, ஊனமுற்றோர் மறுவாழ்வு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. ஸோ எல்லாமே முக்கியமான கேள்விகள் தான். ஊனமுற்றோர் மறுவாழ்வு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1974. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திமுக அந்த ஆட்சியில் இருக்கும்போது செய்யப்பட்ட சில நலத்திட்டங்களாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஊனமுற்றோர் மறுவாழ்வு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1974. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கல ஒன்பதாவது கேள்வி, மத்திய மாநில உறவுகள் பற்றி ஆய்வு செய்ய நீதிபதி ராஜமன்னார் தலைமையில குழு அமைக்கப்பட்ட ஆண்டு. ஸோ எந்த ஆண்டு வந்து குழு அமைக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து 1969. ஸோ இதிலே இன்னொரு கேள்வியும் கேட்கலாம். நீதிபதி ராஜமன்னார் குழு எதுக்காக அமைக்கப்பட்டதுன்னா மத்திய மாநில உறவுகளை பற்றி ஆராய. ஸோ அதே ஞாபகம் வச்சுக்கோங்க, 1969 அமைக்கப்பட்டது. அடுத்த கேள்வி 10வது கேள்வி, டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு உதவி திட்டம் துவங்கப்பட்ட ஆண்டு. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு உதவி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1989. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான கேள்விதான். ஓகே, டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு உதவி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1989. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 11வது கேள்வி, பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கும் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா அதே 1989 டிசம்பர் 29. ஓகேங்களா? ஸோ பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கும் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1989 டிசம்பர் 29. ஸோ எல்லாமே முக்கியமான கேள்விகள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கல 12வது கேள்வி, மெட்ராஸ் என்பது சென்னை என பெயர் மாற்றம் செய்யப்பட்ட ஆண்டு எப்பன்னு கேட்டிருக்காங்க. இது 1996. இது கலைஞர் அவர்கள் பீரியட்ல வந்து மாற்றிருப்பாங்க. ஸோ அதாவது இதெல்லாமே திமுக இருக்கும்போது நம்ம செய்யப்பட்ட திட்டங்கள். ஓகேங்களா? மெட்ராஸ் என்பது வந்து பார்த்தீங்கன்னா சென்னை என பெயர் மாற்றம் செய்யப்பட்ட ஆண்டு 1996. அடுத்து 13வது கேள்வி, தமிழகத்தில் முதல் உழவர் சந்தை எங்கு அப்படின்னாக்கல மதுரையில் துவங்கப்பட்டது. ஸோ எந்த ஆண்டு துவங்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 1999. ஓகேங்களா? தமிழகத்தில் முதல் உழவர் சந்தை எங்கு துவங்கப்பட்டதுன்னா மதுரையில். எந்த ஆண்டு துவங்கப்பட்டதுன்னா 1999. ஸோ இதுவும் முக்கியமான கேள்வி. அடுத்த 14வது கேள்வி, பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாளை வந்து அதாவது ஜூலை 15 அவர் பிறந்த அப்படி. ஸோ அந்த நாள் கல்வி வளர்ச்சி நாளாக அறிவிக்கப்பட வேண்டும் அப்படின்று சொன்ன எந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டதுன்னா 2006. 14வது கேள்வி, பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாளான ஜூலை 15 கல்வி நாள் வளர்ச்சி நாளாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ 2006. அடுத்து 15வது கேள்வி, வருமுன் காப்போம் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. ஸோ இதுவும் 2006 இதோட ஆன்சர். ஓகேங்களா? ஸோ எல்லாமே முக்கியமானது, நோட் பண்ணி வச்சுட்டு திரும்ப திரும்ப படிங்க. அப்படியே படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஞாபகத்துக்கு இருக்காது. ஓகேங்களா? ஸோ 15வது கேள்வி என்னன்னா, வருமுன் காப்போம் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எப்பன்னு கேட்டாக்கல 2006. அடுத்து 16வது கேள்வி, தமிழகத்தில் வேட் வரி அமலுக்கு வந்த நாள். வேட் VAT. ஓகேங்களா? வேட் அப்படின்னாக்கல வேல்யூ ஆடட் டேக்ஸ், அதாவது மதிப்பு கூட்டப்பட்ட வரி எப்போ வந்து தமிழகத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டதுனாக்கல 2007 ஜனவரி 1. ஸோ கேள்வி வந்து வேட் வரின்னு கொடுத்தாலே ஓகே, இல்லை தமிழகத்தில் மதிப்பு கூட்டப்பட்ட வரி எப்போது நடைமுறைக்கு வந்ததுன்னு கேட்டாலும் ஓகே, ரெண்டும் ஒரே மீனிங் தான். இங்கிலீஷில் வேட்டு வேல்யூ ஆடட் டேக்ஸ். ஓகேங்களா? தமிழில் மதிப்பு கூட்டப்பட்ட வரி. ஸோ 2007 ஜனவரி 1 முதல் நடைமுறைக்கு வந்தது. ஓகேங்களா? ஸோ அடுத்த கேள்வி, தமிழகத்தில் ஆம்புலன்ஸ் சேவை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. ஓகேங்களா? ஸோ தமிழகத்தில் எந்த ஆண்டு முதல் ஆம்புலன்ஸ் சேவை, இலவச ஆம்புலன்ஸ் சேவை அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னா 2008 முதல். ஓகேங்களா? 2008ஆம் ஆண்டு முதல் இந்த இலவச ஆம்புலன்ஸ் சேவை அறிமுகப்படுத்துது. அடுத்த 18வது கேள்வி, தமிழகத்தில் 10th +2 +3 எனும் கல்வி முறை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. ஓகேங்களா? ஸோ தமிழகத்தில் 10th +2 +3 எனும் கல்வி முறை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எப்போன்னு கேட்டிருக்காங்க. ஸோ 1978. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏடிஎம்கே பீரியடில் வந்துருக்கும். ஓகேங்களா? அதிமுக அவங்க ஆட்சியில் இருக்கும்போது சில விஷயங்கள் செஞ்சுருப்பாங்க இதெல்லாம். ஓகேங்களா? ஸோ தமிழகத்தில் 10th +2 +3 என கல்வி முறை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 1978. அடுத்தது 5வது உலக தமிழ் மாநாடு எங்கு எப்போது நடைபெற்றது? ஓகேங்களா? ஸோ முக்கியமான கேள்வி, 5வது உலக தமிழ் மாநாடு எங்கு எப்போது நடைபெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கல அதுக்கான ஆன்சர் மதுரையில் நடந்துச்சு. எந்த ஆண்டுன்னா 1980 நடந்துச்சு 5வது உலக தமிழ் மாநாடு. ஓகேங்களா? மதுரையில் 1980 நடந்துச்சு.
அடுத்து 20வது கேள்வி, தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் எப்போது உருவாக்கப்பட்டது? ஓகேங்களா? ஸோ தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் எப்போது உருவாக்கப்பட்டது? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 1989 செப்டம்பர் 15 உருவாக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? 1981 செப்டம்பர் 15 உருவாக்கப்பட்டிருக்கும். அடுத்தது 21வது கேள்வி, எம்ஜிஆர் இலவச சத்துணவு திட்டம் துவங்கப்பட்ட ஆண்டு. ஓகேங்களா? ஸோ எந்த ஆண்டு முதல் இலவச சத்துணவு திட்டம் துவங்கப்பட்டது? ஸோ 1982ஆம் ஆண்டு முதல். ஓகேங்களா? ஸோ 21வது கேள்வி என்னன்னா, எம்ஜிஆர் இலவச சத்துணவு திட்டம் துவங்கப்பட்ட ஆண்டு 1982. அடுத்த கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா 22வது கேள்வி, அனைத்து மகளிர் காவல் நிலையம் தொடங்கப்பட்ட ஆண்டு. ஸோ அனைத்து மகளிர் காவல் நிலையம் தொடங்கப்பட்ட ஆண்டு எப்படின்னா 1992. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே பீரியடில் செய்யப்பட்ட நலத்திட்டங்கள். ஓகேங்களா? அனைத்து மகளிர் காவல் நிலையம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1992. அடுத்தது 23வது கேள்வி, பெண் குழந்தைகளை பாதுகாப்பதற்கான தொட்டில் குழந்தை திட்டம் துவங்கப்பட்ட ஆண்டு. ஓகேங்களா? பெண் குழந்தைகளை பாதுகாப்பதற்காக தொட்டில் குழந்தை திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எப்பன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுவும் 1992 சேலத்தில் முதல் முதல்ல துவங்கப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கில் சில மாவட்டங்களுக்கு வந்து விரிவுபடுத்தினாங்க. ஸோ முதல்ல வந்து சேலத்தில் துவங்கப்பட்டது தொட்டில் குழந்தை திட்டம் 1992 தொடங்கப்பட்டது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 24வது கேள்வி, 8வது உலகத்தமிழ் மாநாடு எங்கு நடைபெற்றது? எங்கு எப்போது நடைபெற்றது? ஓகேங்களா? ஸோ இதுக்கான பதில் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சையில் 1995 நடைபெற்றது. ஸோ 24வது கேள்வி, 8வது உலகத்தமிழ் மாநாடு எங்கு எப்போது நடைபெற்றதுன்னா தஞ்சையில் 1995ஆம் ஆண்டு நடைபெற்றது. அடுத்து 25வது கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கல, அனைவருக்கும் கல்வி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஓகேங்களா? ஸோ அனைவருக்கும் கல்வி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா 2002. ஓகேங்களா? ஸோ 2002 முதல் அனைவருக்கும் கல்வி திட்டம் தொடங்கப்பட்டது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கல 26வது, டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு உதவி திட்டத்தின் மூலம் தற்போது வழங்கப்படும் நிதி உதவி எவ்வளவு? ஓகேங்களா? ஸோ டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு உதவி திட்டத்தின் மூலம் தற்போது வழங்கப்படும் நிதி உதவி எவ்வளோ? முதல்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கல 12,000 கொடுத்துருந்தாங்க. தற்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கல 18,000 கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ எப்போ வந்து இந்த முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு உதவி திட்டம் ஆரம்பிச்சாங்கன்னா 1989 ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க. அடுத்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னாக்கல 27வது கேள்வி, தமிழ்நாட்டில் பின்பற்றப்படும் இடஒதுக்கீடு எவ்வளவு? ஓகேங்களா? ஸோ எத்தனை சதவீத இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் பின்பற்றுறாங்கனாக்கல 69% இடஒதுக்கீடு வந்து தமிழ்நாட்டில் பின்பற்றுறாங்க.
ஓகேங்களா? ஸோ ஆனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கல சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னாக்கல சுப்ரீம் கோர்ட் என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கும் பார்த்தீங்கன்னாக்கல 50% மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கல யாருமே வந்து இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு மாநிலமும் இல்லை மத்திய அரசும் வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு கொடுத்துருப்பாங்க. ஆனால் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கல நம்ம தமிழ்நாட்டில் 69% இடஒதுக்கீடு இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கல கிட்டத்தட்ட 30/12/1993 வந்து பார்த்தீங்கன்னாக்கல நம்ம சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இந்த 69% இடஒதுக்கீடு வந்து அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதன் மூலம் வந்து பார்த்தீங்கன்னாக்கல அரசோட தனி சட்ட மசோதாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கல இந்த மசோதாவுக்கு 1994 வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ சட்டமன்றத்தில் 1993 வந்து ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாங்க. என்னென்னா நாங்கள் எங்கள் மாநிலத்தில் 69% இடஒதுக்கீடு பின்பற்றப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மசோதா. அதுக்கு வந்து குடியரசுத் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா 1994 வந்து ஒப்புதல் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதன்படி வந்து நம்ம 69% கொடுத்துருக்காங்க இடஒதுக்கீடு. ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கல இது இங்கே கொடுத்துட்டா மாத்திரம் போதாது, இதை வந்து அரசியலமைப்பிலும் திருத்தணும். அதனால வந்து நாடாளுமன்றத்தில் மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா 76வது சட்ட திருத்தத்தின் மூலம் இந்த தமிழக அரசோடைய இடஒதுக்கீட்டு சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசியல் சட்டத்தில் 9வது அட்டவணையில் வந்து இணைக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ 76வது சட்ட திருத்தத்தின் மூலம் இந்த 69% ரிசர்வேஷன் அப்படின்றது இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் 9வது அட்டவணையில் வந்து இணைக்கப்பட்டிருக்கும். ஸோ இதன் மூலியம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அரசியலமைப்புக்கு உட்பட்டு தான் இந்த 69% கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி ஒரு சட்ட அந்தஸ்தை வந்து பெற்று தந்திருப்பாங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் வந்து ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் வந்து 69% இடஒதுக்கீடு பெற்று தந்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து திமுக மற்றும் அதிமுக அவங்க ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழகத்தில் மேற்கொள்ளப்பட்ட சில திட்டங்களை வந்து நம்ம எப்பப்போ ஆரம்பிச்சாங்கன்னு பார்த்தோம். இதெல்லாம் எல்லாமே முக்கியமானது, TNPSC எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது எல்லாத்தையும் குறிப்பு எடுத்துட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திரும்ப திரும்ப படிச்சிருங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதில் வந்து முக்கியமான விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ இதை பார்க்குறவங்க ஒரு லைக் பண்ணுங்கள், இல்லை வந்து ஏதாச்சும் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் ஏதாச்சும் வேணும் அப்படின்றவங்க ஏதாச்சும் சொல்லுங்கள். நீங்கள் ஏதாச்சும் கமெண்ட் பண்ணீங்கன்னா தான் ஓகே பரவாயில்ல இதை நம்ம வந்து பார்க்குறாங்க, நம்ம இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணணும்னு தோணும். ஸோ உங்களுக்கு என்ன மைண்டில் தோணுதோ பரவாயில்ல ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Okay, thank you friends.